செக் பண்ணி பார்த்தா தெரியும். பயங்கரமா கத்தி, திட்டி நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். இதால என்ன ஆகுதுன்னா, நான் உங்களுக்கு எப்படி எதுல சொல்றது? இருந்தாலும் இதுலயே சொல்றேன். ஒது ஒது ஒது. ஆ தேவையில்லாம அது கொஞ்சம் அ இந்த லைவுக்கு வந்து ரீயூஸ்டுன்னு வருது. நான் வந்து தேவையில்லாம நான் நான் ஏதாவது பே பேசுனா, அவங்க என்ன பேட் கமெண்ட் போட்டாலும் அ வரல. பட் நம்ம பேசுறது மட்டும் அது இதுவாகுது. ஸோ யோசிச்சு பார்த்தா, சரி ஓகே வேணாம் நமக்கு எதுக்கு தேவையில்லாத. எவ்வளோ நேரம் போடுறாங்களோ போட்டுட்டு போகட்டும். ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் இருக்கோ போட்டு போகட்டும். நம்ம லைவ் முடிச்சா அடுத்த லைவ்ல போய் யாருக்காச்சும் அதே கமெண்ட் தான் பண்ண போறாங்க. பண்ணிட்டு போகட்டும் போங்க. அது எதுக்கு உட்காந்து நமக்கு வேலை மெனக்கெட்டு வேலைய உட்காந்து அவங்க கமெண்ட்ட டிலீட் பண்ணிக்கிட்டு, அவங்க பிளாக் அடிச்சுக்கிட்டு கிடப்பானே. போய் தொலையுது போட்டு விடுங்க. அதெல்லாம் கண்டுக்கப்படாது அவ்வளோதான். ஹாய்ப்பா. மரியாதையா கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே ஹாய் சொல்றேன். Thank you support அப்புறம் சொல்லிடுறேன். பேட் கமெண்ட் பண்ற எல்லாரையும் உங்க அக்கா தங்கச்சியை நீங்க சொல்றத உங்க விருப்பம் போல சொல்லுங்க. உங்க அம்மாவை தான் நீங்க சொல்றீங்க. உங்களை பெத்தாங்க இல்லையா, அதுக்காக சொல்றீங்க. சொல்லிட்டு போங்க. என்ன ஆயிட போகுது? கையில ஃபோன் இருந்தாலும் அது மேல மேல டைம் பாருங்க.
ఏం బిస్కెట్ నీకు?
ఏం లేదు మా, పర్వాలేదు. నాకేం వద్దు.
పాలు.
Okay Vishnu, thank you so much Vishnu. Hello Lokesh. ஆமா உமாபதி. வேஸ்ட் ஃபெல்லோ பிரதர், அவங்கக்கிட்ட பேசுறதே வேஸ்ட். விடுங்க விடுங்க விஷ்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. கலைவாணி ஹாய் சிஸ்டர். இவங்கெல்லாம் இவ்வளோ தான் தெரியுமே. నేను బాగున్నాను, మీరు ఎలా ఉన్నారు?
హాయ్ పింకే.
Hi. Thank you Nandini baby sister, thank you so much sister. உங்கள் கமெண்ட்ஸ் வேகமாக மூவ் ஆயிடுச்சு, ஸோ அதனால் படிக்க முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. Thank you so much sister. உங்களை மாதிரி ஒரு சில சப்போர்ட்னால தான் ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்கு. இல்லைன்னா என்ன பண்ணி தொலையாது. இவங்க கிடக்குறாங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
Good night, good night எல்லாருக்கும். ஹாய் விஜய், வெல்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? ஹாய் சரவணகுமார், ஹாய். நல்லா இருக்கேன் விஜய், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன்ப்பா இவெல்லாம் நான் என்னம்மா பேசிட்டு இருக்கேன்? தமிழில் தானம்மா பேசியிருக்கேன். Santhosh hi. Okay sister. Okay Vijay. Preethi hi. Tiger gaming அப்படிங்களா? நன்றிப்பா. ஏகே என்ன நேம் சொல்லணும்? எனக்கு நேம் இன்னும் வைக்கல, வச்சா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஓகே விஜய்.
அந்த புடுங்கி ரெண்டு பேரும் ஒன்றா பட்டுச்சு.
ம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
வேணே வேணும்னு கேட்குறோம். நான் இப்போ பட்டு மட்டும் தின்றோம். அந்த பிங்கி பண்ணுற வேலை.
வாங்கிட்டு வேஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல. கொடுக்கக்கூடாது அவருக்கு. ஆகாஷ் ஹாய்.